முதன் முதலாக ஒரே ஒரு புத்தகத்தில் தான் இருக்குது. ஆ பாலகிருஷ்ண பிள்ளை தொகுத்த திருவருட்பா புத்தகத்தில் உரைநடை பகுதியில் திருமுக பகுதியில் வருது. அதில் என்ன சொல்லியிருக்காரு ஆ பாலகிருஷ்ண பிள்ளை, 448 மூலிகைகளை பட்டியலிடுறார், என்னென்ன பலன் இதுக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த மூலிகைகளை திரும்ப எடுத்து மக்களுக்கு நம்ம பயன்பாட்டு கொடுக்குறார். இதை சாப்பிட்டீங்கன்னா என்ன பலன் வரும்னு கொடுக்குறாரு. அவர் மிகச்சிறந்த சித்த மருத்துவர். உபாசனா சாலைன்னா சென்டர் ஃபார் ஒர்ஷிப்பா. அப்போ சத்தியஞான சபை எதுக்கு? மேலே வந்து சத்தியசாலை சாஸ்திர சாலைன்னு போட்டு சத்தியஞான சபைன்னு பிராக்கெட்டில் போட்டீங்க, அது லேர்னிங் சென்டரா. அப்போ கீழே வந்து சென்டர் ஃபார் ஒர்ஷிப் அப்படிங்கிறது உபாசனா சாலையா. அப்போ இப்போ நடந்துட்டு இருக்கிறது பேர் என்ன? ஒர்ஷிப் இல்லாமல் என்னது? தைப்பூசத்தில் காட்டுறாங்கல்ல, எவ்வளவு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது வந்து ஒரு புரட்டு வேலைகள் தான் அது, திரிப்பு வேலைகள் தான் இது. நீங்கள் இந்த உடம்பை வளைச்சி இந்த பண்ணுறது, யோகாசனம் பண்ணுறது, கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணுறது, குண்டலினி தவம் பண்ணுறது, அதெல்லாம் வேண்டான்ட்டார், வேண்டியதில்லை. அது சமாதி நிலைக்கு உன்னை இட்டு சென்று விடும், அதை உன்னை முடமாக்கி விடும். அது கூட அது சகஜ நிலை, இயல்பு நிலை, இயல்பின் இயல்பே இயல்புன்னே பாடுறார் அவர். ஒரு பாடலில் வந்து vallalar சொல்றாரு, இடுக்கில்லாமல் இருக்க இங்கே இடம் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அது வந்து சிதம்பரத்தில் உள்ள நடராஜரை அங்கே சின்ன இதாக இருக்குது, கோயிலாக இருக்குது, நீங்கள் டான்ஸ் ஆடுறது உனக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கும், இடுக்காக இருக்கிறது இடம், அதனால் பெருவெளி ஒன்று அங்கே கட்டி வச்சிருக்கிற பெரிய இடத்துக்கு நீ வா அப்படின்னு பாடுற மாதிரி ஒரு பாடல் வருது. இதை இடுக்கு என்பதற்கு இவர்கள் சொல்ல டிரான்ஸ்லேஷன் துன்பம்ன்றாங்க. vallalar சொன்னதையே வள்ளலாருடைய பாடலிருந்து திரிப்பதும், vallalar சொல்லாத கிளைச்சாலைகள், அவர் வந்து ஆத்தரைஸ் பண்ணாத கிளைச்சாலைகளை வந்து இப்போ சர்வதேச மையத்தினுடைய ஒரு அங்கமாக இவர்கள் மாற்றி புனைந்து ஒரு திரிப்பு வேலை செய்து செய்கிறாங்க. இது எதுக்குன்னு கேட்குறேன் நான். பேர் வச்சுட்டாங்க, சோறு வைக்க தெரியல. சர்வதேச மையம் பேர் வச்சாச்சு, அது என்னென்ன பண்ணணுங்கிறத சொல்லாமல் போட்டு உருட்டு உருட்டு உருட்டுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த விலங்கை பற்றி கூறு அப்படின்னு எழுதுன, ஆடு என்கிற விலங்கை பற்றி எழுதுனா ஒரு பள்ளிக்கூடத்து பையன், அது ஆட்டை பற்றி அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அவன் என்ன பண்ணுவான், அழகாக தென்னை மரத்தை பற்றி தெரியும், கயிறை பற்றி அவனுக்கு தெரியும். அதனால் ஒரு தென்னை மரத்தை பற்றி, இந்த தென்னை மரம் பல இளநீர் கொடுக்கக்கூடியது, தேங்காய் கொடுக்கக்கூடியது, அருமையான மரம் அப்படின்னு எழுத்து அதுலேருந்து ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கிறது, அந்த கயிற்றினுடைய கடைசியில் கட்டப்பட்ட விலங்கிற்கு பெயர் ஆடு அப்படின்னு எழுதுனா எப்படி இருக்கும்? அதுதான். இதை vallalar மையத்துக்குள்ளே பெருவெளிக்குள்ளே போய் செய்யலாமா? மனசாட்சி இருக்கிறவன் செய்வானா?
Itamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு vishwanath அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மோகன். அருமை, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு சந்திப்பு, மகிழ்ச்சி.
ஆமாம்.
vallalar தொடர்பாக பல்வேறு விஷயங்கள், ஏன்னா vallalar பன்னாட்டு மையம் வந்து தமிழ்நாடு அரசு இது கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சதுலேருந்து தொடர்ந்து நீங்கள் குரல் எழுப்பிட்டு இருக்கிறீங்க. அந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து நேர்காணல் மூலமாகவும் வெளியில் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. இந்த நிலையில் வந்து சமீபத்தில் நீதிமன்றத்தில் அது தொடர்பான ஒரு வழக்கு வரும்பொழுது தமிழக அரசு தரப்பில் நாங்கள் முறையான அனுமதி வாங்கி தான் இதை கட்டுவோம், அதாவது அந்த பெருவெளியில் கட்டுறது தான் இங்கே பிரச்சனை அப்படின்றத நீங்கள் பிரதானமாக சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த பெருவெளியில் கட்டுறது கூட நாங்கள் முறையான அனுமதி வாங்கி தான் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு தரப்பில் ஒரு வாதத்தை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி போகும்? இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன?
இப்போ வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கனால வழக்கு பற்றின சாதக பாதகங்களை நம்ம வந்து ஊடகத்தில் பேசுவது முறையல்ல, அது நீதிமன்றத்திற்கு எதிரானதாக போயிடும். ஆனால் வழக்குகள் பற்றி நம்ம அதுக்குள்ளே போகலை. ஆனால் இந்த வழக்கில் நடந்தது என்ன, இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டிருக்காங்க. அதை வந்து ஆர்டராக நீதியரசர் மகாதேவன் ஐயா அவர்கள் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆர்டர் காப்பி இருக்குது. ஸோ அதில் எல்லா தரப்பு வாதங்களையும் நாங்கள் கேட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வந்து 24ஆம் ஜூன் 24ஆம் தேதி வரும். இதற்கிடையில் தமிழ்நாடு அரசு நீங்கள் குறிப்பிட்டதை போல் எல்லா அனுமதிகளையும் பெற்று அங்குள்ள ஆக்கிரமிப்பு எல்லாம் அகற்றிவிட்டு வந்து நீதிமன்றத்தில் மெமோ தரதாக சொல்லியிருக்காங்க. வந்து அதை அறிக்கையை தாக்கல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு கேள்வி வந்து நீதிமன்றத்தை நம்ம நீதிமன்றத்தை விட்டு வெளியில் வந்துடுவோம். நீதிமன்றத்துக்கு இதுக்கு நமக்கு வந்து தொடர்பே இல்லை. நம்ம பேசக்கூடிய சப்ஜெக்ட் பொதுவெளியிலும் நீதிமன்றத்திலும் தமிழ்நாடு அரசு ஏன் கட்ட வேண்டும் என்று சொல்வதற்காக வைக்கப்படக்கூடிய காரணங்களை பற்றி மட்டும்தான் நம்ம பேச போகிறோம் நம்ம. ஸோ இதில் ரொம்ப ஒரு தெளிவான ஒரு பார்வையில் நம்ம பார்க்குறோம். இவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னவெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நீங்கள் சொன்னதை போலவே நீதிமன்றத்தில் போய் ஒரு அனுமதி, நாங்கள் அனுமதி வாங்கித்தான் கட்டுவோம் அப்படின்னு தான் எல்லா செய்தி ஊடகங்களும் வெளியிடுது இல்லைங்களா? எல்லா செய்தி ஊடகங்களும் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச மையத்தை முறையான அனுமதி பெற்றே நாங்கள் கட்டுவோம் என்று நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு உறுதி அப்படின்னு தான் செய்தி போச்சு. கேள்வி என்ன வந்திருக்கணும்? அப்போ இது வரைக்கும் நீங்கள் அனுமதியே வாங்கலையாப்பா அப்படிங்கிற கேள்வி வரணுமா இல்லையா? அதை பற்றி எந்த பத்திரிகை ஊடகங்களும் வாய் திறக்கல. அப்போ எப்படி இந்த கேள்வி எதுக்கு வருது? முதல்ல யாராவது கேட்கணும், அனுமதி வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்கணும். இல்லைங்கய்யா நான் வாங்கலைங்கய்யா. அப்போ வாங்குப்பா, சரிங்கய்யா நாங்கள் வாங்கிறோம் அப்படின்னு இந்த நாலாவது வரியில் வர்றதை இதை தூக்கி முதல் வரியில் போட்டு இதை வந்து செய்தியாக்கியிருக்காங்க செய்தி ஊடகங்கள். ஒரு சாதாரணமாக நம்ம ஊரில் தெரியும், சின்ன நம்ம ஒரு கழிவறை கட்டினா கூட, கழிப்பறை கட்டணும்னா கூட நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுமதி வாங்கணும், எல்லா அப்ரூவலும் வாங்கணும். நீங்கள் இதே சென்னை மாநகரத்தில் யாராவது ஒரு 4 சட்டி மண்ணை எடுத்து உங்கள் வீட்டு முன்னாடி போட்டு ஒரு சின்னதாக 2 செங்கலை வச்சு பாருங்கள், டொயிங் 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 சைரன் வச்ச மாதிரி கவுன்சிலர் வந்து நிற்பார் இல்லையா? கார்பரேஷன்காரன் வந்து நிற்பாங்க, என்ன கட்டுறீங்க எது கட்டுறீங்க அப்படிம்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன வெட்டணுமோ எல்லாம் வெட்ட வேண்டியது இருக்கோ. ஒரு சின்ன சாதாரண கழிப்பறைக்கு இது 100 கோடி ரூபாயிலான சர்வதேச மையம் அப்படிங்கிற பெயரில் கட்டக்கூடியதற்கு எந்த விதமான அனுமதியும் வாங்காமல் எப்படி நீங்கள் வந்து அஸ்திவாரம் தோண்டுனீங்க?
அடிக்கல் நாட்டு விழா, அஸ்திவாரம் தோன்றது. அடிக்கல் நாட்டு விழாக்கு வரும்போது அது அங்கே அடிக்கல் நாட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்த பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட தமிழ் தேசிய பேரியக்கம் உள்ளிட்ட ஆர்ப்பாட்டம் செஞ்சவங்களெல்லாம் கண்ணீர் புகை கொண்டு வஜ்ரா வாகனத்தை நிறுத்தி வச்சு காவல்துறை வந்து ஒரு அதிரடி படையை வச்சு நீங்கள் அடக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த பெருங்குழிக்குள் இறங்கி இதை எங்கள் மேலே இந்த மண்ணை போட்டு மூடி இது மேலே சர்வதேச மையம் கட்டுங்க என்று பார்வதிபுரம் மக்கள் மீது 181 பேர் மீது வழக்கு தொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அதில் 20 பேர் மீது பிணையில் வர முடியாத வழக்கு. ஒரு அனுமதியே வாங்காமல் கட்டப்படக்கூடிய ஒரு கட்டிடத்திற்கு அஸ்திவாரத்தை தோண்டிட்டு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் ஏன் செஞ்சிருக்கணும்? ஒரு தனி மனிதர் இப்படி வந்து அனுமதி வாங்காமல் இருந்தால் அரசாங்கம் விட்டு விடுமா? அப்போ அரசாங்கத்தினுடைய பிழை இருக்கு இல்லையா? அது குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையுடைய பிழை இருக்கு இல்லையா அதில்? அப்போ நீங்கள் இது பிரச்சனை என்ன, அனுமதியே வாங்காம தான் இத்தனை வேலை செஞ்சிருக்கீங்க அப்படின்னு.
அப்போ இப்போ தான் நாங்கள் அனுமதி வாங்க போகிறோன்றதே கோர்ட்டில் தெரிவிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வேலைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அதுக்கு முன்னாடி அங்கே வந்து வேலைகள் தொடங்கிட்டாங்க. அந்த பணியாளர்களுக்கான ஷெட்டுன்னு சொல்லக்கூடிய அங்கே ஷெட்டு போட்டாங்க. அங்கே 2 வந்து கட்டடங்கள் வந்து மேலே எழுப்பப்பட்டிருக்கு. மேலே கூரை போட்டு 2 கட்டடங்கள் உள்ளே கட்டிட்டாங்க. இங்கே நடுவில் ஞானசபைக்கு போகிற வழியிலேயே பெரும் பெரும் பள்ளங்கள் தோண்டிட்டாங்க. இன்னும் வேலை இப்போ நீதிமன்ற வழக்குனால நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் வந்து கட்ட மாட்டோம்னு சொன்ன உறுதி கொடுத்த காரணத்தினால தான் நிற்கிது. இல்லாட்டி இந்நேரம் வந்து இந்த பீம் போட்டு மேலே ஏற்றிருப்பாங்க. அப்போ நீங்கள் எப்போ சொல்கிறீங்க? இது எப்போ டெண்டர் விடப்பட்டது? நீதிமன்றத்தில் இவ்வளோலாம் அழுத்தங்கள்லாம் வந்ததுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து முறையான அனுமதி வாங்கி கட்டுவோம் அப்படின்னா, இது என்னமோ டெண்டர் போடுவதற்கு முன்னாடியே நடந்த மாதிரியும் எதுவுமே இல்லாத போல் நாங்கள் டெண்டரே இப்போ தாங்க அனௌன்ஸ் பண்ண போகிறோங்க, அனுமதி வாங்கிட்டு தான் கட்டுவோம்னு சொல்கிற மாதிரி விட்டு இந்நேரம் இந்த வழக்கு தோட்டத்தினாலேருந்து இந்த இடைவெளியை விட்டுருந்தாங்கன்னா இந்நேரம் கட்டியிருப்பாங்க. அவங்க முன் மண்டபத்தில் கட்டி முடிச்சிருப்பாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு தவறு. அப்படி கட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு தான் நம்ம கேட்க தொடக்கத்துலேருந்தே கேட்குறோம். ஒரு அரசு மருத்துவமனையாக ஒரு ஊரில் வந்து ஒரு ஆற்றை தாண்டி வந்து பிரசவத்துக்கு போக வேண்டியது இருக்குது. அதனால் அந்த மக்களுக்கு, ஊர் மக்களுக்கு வந்து ஒரு கட்டணம்ப்பா, வடலூர் மக்கள், பார்வதிபுரம் மக்களுக்கு நாங்கள் அரசு மருத்துவமனை கட்டுறோம். இல்லைன்னா பல பேர் வந்து உயிர் போயிடுது, பாம்பு கடிச்சா போக முடியல, குழந்தை பிறப்புக்கு போக முடியல, அதனால் இங்கே நாங்கள் வந்து நான் கட்டுறோம்னு சொன்னால் கூட பரவாயில்ல. இது வந்து ஒரு vallalarக்காக 150 ஆண்டு காலமாக அங்கேயே தான் இருக்குது. அது இன்னொரு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு அங்கே தான் இருக்கும். எங்கேயும் போக போகிறதில்ல, மெதுவாக கூட கட்டிக்கலாம். ஆனால் நீங்கள் ஏன் இவ்வளோ அவ்வளோ அவசரமும் ஆத்திரமும்? இந்த கேள்வி வருது இல்லைங்களா? ஒன்று. இரண்டாவது, தொடக்கத்திலேருந்தே நம்ம காணொலியிலே சொல்லியிருக்கோம், ஐத்தமிழ்லேயே, இதில் டிரான்ஸ்பரன்சி இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லை. அரசாங்கம்னா நாங்கள் திட்டம் பண்ண போகிறப்ப இந்த திட்டத்தை இதெல்லாம் வரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு அண்ணா நகர் பகுதியை நாங்கள் பூங்காவாக மாற்ற போகிறோம் அப்படின்னா சொல்லுவாங்க திட்டம், சாலை ஓரத்தில் நாங்கள் வந்து நடைபாதை இருக்கும், சைக்கிள் போகிறதுக்கு பண்ணுவோம், குழந்தைகளை போகிறதுக்கு பண்ணுவோம்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா திட்டம்? அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு தொடக்கத்துலேருந்தே சர்வதேச மையம்னு சொன்னாங்களே தவிர அந்த டெண்டர் அறிவிப்பு வந்து இது தவிர எந்த இடத்துலையுமே இவங்க வந்து ஒரு சின்ன போர்டு கூட, ஃப்ளெக்ஸ் போர்டு கூட வைக்கலன்னு நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம்.
அந்த தீம் என்ன அப்படின்றதே சொல்லலை.
என்னன்னே தெரியாது. அப்போ இடைப்பட்ட காலத்தில் அதுவும் முதன் முதலாக வந்து இந்து சமய அறநிலையத்துறையே வாய் திறந்தது எப்பன்னா மார்ச் மாதம், இந்த 2024 மார்ச் மாதம் தான் அதனுடைய செயல் அலுவலராக இருக்கக்கூடிய ராஜா சரவணகுமார் தங்களுக்கு இந்த உள்ளுக்குள்ளே கட்டக்கூடாதுன்னு சொல்லி கோரிக்கை விடுத்த மனுதாரர்களுக்கு பதில் அனுப்பும்போது சொல்கிறாரு, இல்லை இல்லை, இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சர்வதேச மையம்னா வேற ஒன்றும் இல்லை, உள்ளே வந்து கழிப்பறை கட்டுறோம், தங்குமிடம் கட்டுறோம், அப்புறம் வந்து உணவு மையம் கட்டுறோம், மருத்துவ வசதி கட்டுறோம்னு ஆரம்பிக்கிறார். ஸோ இதெல்லாம் முடிஞ்சு இன்னும் அழுத்தம் ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, இது vallalarே சொன்ன வந்து கிளைச்சாலைகள் உபசாலைகள் கட்டுறதா சர்வதேச மையன்றாங்க. அது என்னென்ன கிளைச்சாலை சொன்னாருன்னா, இவங்க வந்து தர்மசாலை, வைத்தியசாலை, சாஸ்திர சாலை, உபகார சாலை, விருத்தி சாலை, உபாசனா சாலை, யோகசாலை, விவகார சாலைன்னு 8 இவங்க பட்டியலிடுறாங்க. ஆனால் இதில் உண்மையிலேயே என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, தர்மசாலையை வந்து 1867 தொடங்கிட்டார். திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar 1865 வந்து சங்கம் தொடங்குறார். 1867 தர்மசாலை தொடங்குறார். அதாவது உணவு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் தர்மசாலை, தர்மம் செய்யக்கூடிய இடம் தர்மசாலை. அங்கே பல உதவிகள், அங்கே வந்து முடியாதவங்களுக்கு வேட்டி துணிமணிலாம் கொடுக்கறது, அந்த உதவிகளும் நடக்கக்கூடிய ஒரு சாலை, தர்மம் செய்வதற்கான சாலை அது. அதை தான் தொடங்குற. இன்று வரை 150 ஆண்டுகளாக நிற்காம உணவு கொடுக்கப்பட்டு வருது, தடையே இல்லாமல் கொடுக்கப்பட்டு வருதுன்னு வச்சுக்கலாம். அந்த தர்மசாலைங்கிறது தனி. இந்த தர்மசாலைக்கு இந்த பத்திரிகை வந்து ஒருத்தர் அப்பாசாமி செட்டியார் நினைக்கிறேன், அவர் வந்து இந்த பத்திரிகையை வந்து எழுதும்போது அந்த பத்திரிகைக்கு பின்னாடி ஒரு குறிப்பு எழுதுறார். குறிப்பில் வந்து நம்ம மீத குறிப்பிட்ட பார்த்தீங்களா 7 கிளைச்சாலைகள், இந்த கிளைச்சாலைகள் பற்றின ஒரு குறிப்பை சும்மா எழுதி வைக்கிறார். இப்போ அந்த பேப்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு டாக்குமெண்ட் பேப்பரில் 10 கல்யாண பத்திரிகை வருது, கல்யாண பத்திரிகை பின்னாடி குறித்து வைப்போம்ல, இதுதான் குறித்து வச்சிருக்காரு அவர். இதை வந்து முதன் முதலாக ஒரே ஒரு புத்தகத்தில் தான் இருக்குது. ஆ பாலகிருஷ்ண பிள்ளை தொகுத்த திருவருட்பா புத்தகத்தில் உரைநடை பகுதியில் திருமுக பகுதியில் வருது. அதில் என்ன சொல்லியிருக்காரு ஆ பாலகிருஷ்ண பிள்ளை, இது இந்த தர்மசாலை பத்திரிகைக்கு பின்புறம் கையால் எழுதப்பட்டிருந்த குறிப்பு தான் அது குறிப்பு. ஆனால் இதில் கையொப்பமிட்டவர்கள் விவரமெல்லாம் இல்லை, பெருமானார் கையொப்பமிட்டதற்கான சான்றும் கிடையாது. இந்த சாலை என்கிற பெயர் வரக்கூடிய காரணத்தினாலும் தர்மசாலை பத்திரிகைக்கு பின்புறமாக எழுதியிருக்கிற காரணத்தினாலும் விஷய ஒற்றுமை கருதி அனுமானத்தின் அடிப்படையில், அனுமானம்னா அசம்ஷன், அனுமானத்தின் அடிப்படையில் இது இங்கே பிரசுரித்து வைக்கிறேன்றார். அவர் என்ன பண்றாருன்னு எல்லா பேப்பரையும் பார்த்துட்டு இருக்காரு. இது ஒரு பேப்பர் வருது, சரி நம்ம தான் எல்லா அவர் பெருமானாருடைய எல்லாத்தையும் ஆவணப்படுத்துகிறோமே, இதையும் ஆவணப்படுத்தி விட்டுருமான்னு ஆவணப்படுத்துறார். ஸோ அது வந்து ரெக்கார்ட் கிடையாது. அது திருவருட்பிரகாச ராமலிங்க vallalarோ அல்லது அவர் ஆணைக்கு இணங்க, அவரது உத்தரவுக்கு இணங்க அவருடைய சீடர்களோ உடனிருந்தவர்களோ எழுதி கையெழுத்து இட்ட ஒப்பம் அல்ல அது. அந்த கிளைச்சாலைகள்
இல்லை, இப்போ இந்த கிளைச்சாலைகளில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் வந்து vallalar சொன்னதாக அவங்க தரப்புலேருந்து வைக்கக்கூடிய கோரிக்கை முக்கிய ஒரு விஷயமா வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த சாலைகளை எல்லாம் பெருவெளியில தான் கட்டணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது
இல்லை, அது முதல்ல சாலை கட்டணும்னு உத்தரவு இல்லை. அங்கே தர்மசாலை அது நம்ம இதுக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு மிக முக்கியமாக நம்ம என்ன லாஜிக்கலாகவே பார்க்கலான்னா, 1867 தர்மசாலை கட்டுறார். அதன் பிறகு 1871 தான் வந்து சத்தியஞான சபை கட்டுமானத்தை தொடங்குறார். ஒரு 6 மாதத்தில் வேலை முடியுது, கிட்டத்தட்ட ஓராண்டில் 72 திறந்து வச்சிடறார். 67லிருந்து 72 வரைக்கும் இந்த 4-5 ஆண்டுகள் அப்போ கட்டியிருக்கணுமா வேண்டாமா? அதையே தர்மசாலை கட்டினவர் 106 ஏக்கர் நிலம் வந்து நன்கொடையை பெற முடிந்தவர், அவ்வளோ தர்மசாலைக்கு பில்டிங் கட்டினவர். சத்தியஞான சபைங்க அவரை பில்டிங் இன்னைக்கு அதனோட கோடிக்கணக்கில் போட்டால் கூட கட்ட முடியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய பில்டிங் என்ன கட்டினவர். ஏன் கூட அந்த உபசாலைகள்னு 7 பில்டிங்கை கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்க போகுது அவருக்கு?
அப்போ அது ப்ராப்பரான ரெக்கார்டு இல்லை அப்படிங்கிறது அதில்
கட்டவே இல்லை. அவர் கட்டியிருக்கலாமே. 67லேருந்து நீங்கள் 72 வரைக்கும் ஞானசபை கட்டும்போது இதையும் சேர்த்துல கட்டியிருக்கணும். 72க்கு பிறகு அவர் 74ல தான் சித்தி அடைகிறாரு. அந்த 2 ஆண்டு காலத்தில் ஒரு உத்தரவு போடப்பா, சத்தியஞான சபையை நான் தர்மசாலை சத்தியஞான சபை கட்டிட்டுப்பா, அடுத்து வரக்கூடிய அன்பர்கள்லாம் இந்த மீதம் இருக்கிற சாலைகள்லாம் நீங்கள் கட்டுங்கப்பான்னு உத்தரவு போட்டு போயிருப்பாரா, போயிருக்க மாட்டாரா? சத்தியஞான சபைக்குள்ள எப்படி வழிபாடு நடத்தணும்னு எழுதி வச்சிருக்காரு. இப்படி தான் வழிபாடு நடத்தணும்னு எழுதி வச்சிருக்காரு, இதை செய்யணும்னு எழுதி வச்சிருக்காரு. இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றை எழுதாமல் போய்விடுவாரா? எனவே இந்த 7 கிளைச்சாலைகள் என்று சொல்வது வந்து பெருமானார் வந்து அந்த காலத்தில் ஒருவேளை டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம், அவர்கள் பேசியிருக்கலாம். ஆனால் அது எங்குமே உறுதிப்படுத்தவில்லை, எங்கேயும் எக்ஸிக்யூட் பண்ணல, அவரும் கட்டல. ரெண்டாவது, இவர்கள் மிகப்பெரிய ஒரு பிழை, நான் ஏற்கனவே சொன்ன நான் தொடக்கத்திலிருந்தே தமிழ்நாடு அரசினோட இந்து சமய அறநிலையத்துறைக்கு இந்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் என்கிற பெயரில் இருக்கக்கூடியவர்கள் பிழையான தவறான தகவலை கொடுத்து ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பகிரங்கமாகவே சொல்லலாம். என்ன அடிப்படை காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 7 கிளைச்சாலைகள் அப்படின்னு இவர்கள் சொல்லக்கூடியது வந்து இவர்கள் தர்மசாலையோடு சேர்த்து 8 கிளைச்சாலைகளாக கொண்டு வர்றாங்க. சாலைங்கிற பெயர் இருக்கிறதுனால தர்மசாலையிலேருந்து அப்படியே வந்து வைத்தியசாலை, சாலை சாலை சாலைன்னு கொண்டு வர்றாங்க. இப்போ இதுக்கு வந்து இவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது நீதிமன்றத்திலே கொடுத்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, தர்மசாலை என்றால் கம்பேஷன் அப்படின்றாங்க. கம்பேஷன் அப்படின்னா நீங்கள் வந்து அது தர்மசாலைக்கு கம்பேஷனுக்கு சம்மந்தமே இல்லை. தர்மசாலை சோறு போடுற இடம்னு உலகத்துக்கே தெரியும். இவங்க புதுசாக கம்பேஷன் ஒரு பேர் வைக்கிறாங்க. வைத்தியசாலைக்கு மெடிக்கேர்னு வைக்கிறாங்க. சரி, அன்று வந்து வைத்தியசாலைன்னா வைத்தியல. இன்றைக்கி வந்து ஊர் ஊருக்கு சித்த மருத்துவ வைத்தியசாலை இருக்குது. வள்ளல் பெருமானார் பின்பற்றினது சித்த மருத்துவம் தான். 448 மூலிகைகளை பட்டியலிடுறார், என்னென்ன பலன் இதுக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த மூலிகைகளை திரும்ப எடுத்து மக்களுக்கு நம்ம பயன்பாட்டு கொடுக்குறாரு. இதை சாப்பிட்டீங்கன்னா என்ன பலன் வரும்னு கொடுக்குறாரு. அப்போ மிகச்சிறந்த சித்த மருத்துவர் அவர் வள்ளல் பெருமான். சித்த மருத்துவர் அல்ல, உடலியல் பற்றிய மிகப்பெரிய ஆய்வுகளை மேற்கொண்டு உடலை வந்து ஒளித்தகமாக மாற்றக்கூடிய அளவுக்கு இருந்தாருன்னா அப்புறம் அவர் உடலியல் பற்றின எத்தனை ஆய்வுகள் இருக்கணும் அவருக்கு. அவர் அப்போ அந்த காலத்தில் வைத்தியசாலை என்ற ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த ஊர் மக்களுக்காக சொல்லியிருக்கலாம். இப்போ அது வந்து அன்னெசரி. அந்த ஊருக்கு ஊருக்கு பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்குது. அதை நீங்கள் வடலூருக்குள்ள கொண்டு போய் வச்சு என்ன பண்ணுற? ரெண்டாவது நான் கேட்குறேன், இது சர்வதேச மையம் நீங்கள் கட்டுறீங்க. இந்த வைத்தியசாலையை வந்து லண்டனில் இருக்கிற அமெரிக்காவில் இருக்கிற வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்க வருவானா? அப்போ எதுக்கு இந்த இடம்? அடுத்தது சாஸ்திர சாலை அப்படிங்கிறது அன்னைக்கு சொன்னதாக சொல்லியிருக்காரு. இது என்ன தெரியுமா போட்டிருக்காங்க? பிராக்கெட் சத்தியஞான சபைன்னு காமிக்கிறாங்க, கணக்கு காமிக்கிறது. அது ஏன் சாஸ்திர சாலைங்கிறது வந்து சத்தியஞான சபைன்னு பேர், சாஸ்திர சாலைன்னு வச்சிருப்பார்ல பேரு, சத்தியஞான சபைன்னு பேர் வைக்கிறார். முதல்ல வேதம் சாஸ்திரம் என்ற சொற்களை 1867 வரைக்கும் தர்மசாலை தொடங்கும் வரையிலும் பயன்படுத்தி கொண்டிருந்த திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அதற்கு பிறகு வேதம்ங்கிற சொல்லை தூக்கிட்டு தான் சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம், சமரச சுத்த சன்மார்க்க தர்மசாலை, சன்மார்க்க ஞான சபைன்னு ஆரம்பிக்கிறார்.
வேதம் சாஸ்திரங்கிற சொல்லையை தூக்கி வீசுறாரு. அப்புறம் நீங்க 2024 போது சாஸ்திர சாலை கட்ட போற, அதுக்கு பிறகு சத்தியஞான சபைன்னு பொய் பேசினா இதை விட ஒரு புரட்டு உலகத்தில் இருக்க முடியுமா? இந்த புரட்டு யார் சொல்றாங்கன்னு வந்து பார்த்தா
இல்லை, இப்போ இதில் வரலாற்று புனைவுகளும் நடக்குது அப்படின்னு
ஏகப்பட்ட புனிவங்க. உபகார சாலைன்னு சொல்றாங்க. உபகார சாலைக்கு பிராக்கெட்ல ஓல்டேஜ் ஹோம்னு காமிக்கிறாங்க. முதியோர் இல்லமா. மேலேயே தர்மசாலை வந்துருச்சு. தர்மம்னாலே உதவிதான். அப்போ உபகார சாலைன்னு திரும்ப எதுக்கு வருது? அது எப்படி உபகாரம்னா அது வயதான முதியோர்களுக்கு செய்வது மட்டும்தான் உபகாரமா?
அது உதவியை குறிக்கிறது.
குழந்தை கூட தெரியும் உபகாரம்னா உபகாரமா உபத்திரம் இல்லாட்டி பரவாயில்லடா, உபகாரமா இல்ல இருன்னு சொல்றோம்.
உபகாரம் செய்யலாண்டி பரவாயில்ல, உபத்திரம் செய்யாம இருக்கு.
உபத்திரம் செய்யாதுன்னு சொல்றது அது ஒரு பழமொழியாவே மாறி போன ஒன்று. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டேஜ் ஹோம்னு பிராக்கெட்டில் கொடுக்குறாங்க. இது யாரை வந்து ஏமாற்றுவதற்கு இந்த ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறைக்கு இப்படி தவறான தகவலை கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறோம். நம்ம இந்து சமய அறநிலைத்துறையும் குறை சொல்ல, நம்ம நீதிமன்றத்து பக்கம் நம்ம போகலாம், தெளிவாக சொல்லிட்டோம். இந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஆலோசனை கொடுத்தவர்கள் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்கிறோம். நம்ம சன்மார்க்க சங்கம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இப்படி பிழையான கொடுக்குறாங்க. அடுத்து விருத்தி சாலை டெவலப்மெண்ட் சென்டர்ன்றாங்க. விருத்தி அப்படின்னா இந்த இடத்துல வந்து டெவலப்மெண்ட் சென்டருக்கு vallalar அந்த 867 என்னத்தை போய் அங்கே டெவலப்மெண்ட் பண்ணுவார் அவர்? இப்போ கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்னு காமிக்கிறாங்க. இதையே விருத்தி அப்படின்னா இந்த விருத்தி இல்லை, உரை விருத்தின்னு பேருங்க. என்னன்னா நன்னூல் சூத்திரத்திலே சொல்லப்பட்டது. நீங்கள் ஒரு பாடலுக்கோ செய்யுளுக்கோ வந்து விருத்தி செய்கிறது அப்படின்னா விரிவாக்கி சொல்வதுன்னு அர்த்தம். அதுக்கு எடுத்துக்காட்டோடு விளம்புவது. அப்போது நீங்கள் வேதத்திற்கும் அப்போ அந்த காலத்தில் வேதம் சொன்னார், அந்த காலத்தில் சொல்லியிருக்கலாம். இதெல்லாமே நம்ம வந்து அசம்ஷன் தான், இதுக்கு எங்கேயுமே ஆதாரம் கிடையாது. அது வேறு விஷயம். ஆ பாலகிருஷ்ண பிள்ளை தவிர வேறு எங்கேயுமே ஆதாரம் கிடையாது. அதுவும் நான் அனுமானத்தின் அடிப்படையில் சொன்னேன்னு அவரே சொல்லிட்டார். ஸோ எங்கேயுமே சைன்டு டாக்குமெண்ட்டே கிடையாது இது. அல்லது வந்து ஆத்தரைஸ்டு சிக்னேட்டரி போட்ட அதுவும் சைன்டு டாக்குமெண்ட் கிடையாது இது. ஸோ அப்படிப்பட்டது வந்து விருத்தி சாலைங்கிறது போட்டால் விருத்தின்னா ஒரே விருத்தின்னு அர்த்தம், சரிங்களா? உபாசனா சாலைன்னா சாகா கல்வி பற்றி சொல்கிறாங்க, சென்டர் ஃபார் ஒர்ஷிப்ன்றாங்க. உபாசனா சாலைன்னா சென்டர் ஃபார் ஒர்ஷிப்பா. அப்போ சத்தியஞான சபை எதுக்கு? மேலே வந்து சத்தியசாலை சாஸ்திர சாலைன்னு போட்டு சத்தியஞான சபைன்னு பிராக்கெட்டில் போட்டீங்க. லேர்னிங்ஸ், அது லேர்னிங் சென்டரா. அப்போ கீழே வந்து சென்டர் ஃபார் ஒர்ஷிப் அப்படிங்கிறது உபாசனா சாலையா. அப்போ இப்போ நடந்துட்டு இருக்கிறது பேர் என்ன? ஒர்ஷிப் இல்லாமல் என்னது? தைப்பூசத்தில் காட்டுறாங்கல்ல, எவ்வளவு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது வந்து ஒரு புரட்டு வேலைகள் தான் அது, திரிப்பு வேலைகள் தான் இது. அடுத்தது யோகசாலை. யோகசாலைன்னா மெடிடேஷன் ஹால்னு போட்டிருக்காங்க. யோகம் வந்து vallalar வந்து எந்த இடத்துலையும் யோகா ஆசனங்கள் செய்யணும்னு சொல்லவே இல்லை. இன்னும் வந்து சமாதி பழக்கம் கூடாது, சகஜ பழக்கம் வேணும்னு சொல்கிற. சகஜ பழக்கம்னா இயல்பாக வாழ்றது. நீங்கள் இந்த உடம்பை வளைச்சு இந்த பண்ணுறது, யோகாசனம் பண்ணுறது, கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணுறது, குண்டலினி தவம் பண்ணுறது, அதெல்லாம் வேண்டான்ட்டார், வேண்டியதில்லை. அது சமாதி நிலைக்கு உன்னை இட்டு செல்லு விடும், அதை உன்னை முடமாக்கி விடும். அது கூட அது சகஜ நிலை, இயல்பு நிலை, இயல்பின் இயல்பே இயல்புன்னே பாடுறாரு அவர். ஸோ இயல்பான வாழ்க்கையில் இருக்கணும். ஆனால் அது எப்படி இருக்கணும்னா ஜீவகாருண்யத்தோடு ஒழுக்கத்தோடும், கரண இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், உடல் ஒழுக்கம், மன ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், உயிர் ஒழுக்கத்தோடு இருக்கணும். எப்பொழுதும் புருவமத்தில் நினைவை வைத்திருக்க வேண்டும், பிறருக்கு துன்பமளிக்காமல் இருக்க வேண்டும். இந்த நிலையை நீ செஞ்சினாலே நீ அந்த யோகத்தில் என்ன பலன் கிடைக்குதோ அது கிடைச்சிருன்றார் அவர். அப்போ யோகசாலை அப்படிங்கிறது இல்லை, யோகம் வேண்டான்ட்டார் அவர். விவகார சாலை அப்படின்னு டிஸ்கோர்ஸ் சென்டர்னு போட்டிருக்காங்க. நீங்கள் மேலே லேர்னிங் சென்டர்னு போட்டாங்க, அது கற்றுக்கலாமாமா. அப்புறம் உபாசனா சாலை வந்து சாகா கல்வி சாலை, சாகா கல்வி சாலை மேலே ஒரு லேர்னிங் சென்டரு, சாஸ்திர சாலைங்கிற பேரில் ஒரு லேர்னிங் சென்டர் வந்துடுது. உபாசனா சாலையிலங்கிற சாகா கல்விக்கு ஒரு லேர்னிங் சென்டர் வருது. அப்புறம் விவகார சாலைக்கு டிஸ்கோர்ஸ் சென்டர் அப்படின்னா உரையாற்றுவதற்கான விவகாரம் அப்படின்னால என்ன பிரச்சனைன்னு அர்த்தங்க. அப்போ விவகார சாலைன்னு எதுக்குன்னா ஏதாவது சர்ச்சைகள் இருந்தால் அதை தீர்த்து கொள்வதற்கான ஒரு மையமாக ஒரு அது என்ன பிரச்சனைன்னு தீர்த்து ஒரு டிஸ்பியூட் சென்டர் மாதிரி அது இருந்திருக்கலாம். அதை வந்து இவங்க வந்து டிஸ்கோர்ஸ் சென்டர்னு மாற்றுறாங்க. ஸோ எப்படி அடிப்படையிலிருந்து அதே போல் வந்து ஒரு பாடலில் வந்து vallalar சொல்கிறாரு, இடுக்கில்லாமல் இருக்க இங்கே இடம் உண்டு அப்படின்னு சொல்கிறார். அது வந்து சிதம்பரத்தில் உள்ள நடராஜரை அங்கே சின்ன இதாக இருக்குது, கோயிலாக இருக்குது, நீங்கள் டான்ஸ் ஆடுறது உனக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கும், இடுக்காக இருக்கிறது இடம், அதனால் பெருவெளி ஒன்றை அங்கே கட்டி வச்சிருக்கிற பெரிய இடத்துக்கு நீ வா அப்படின்னு பாடுற மாதிரி ஒரு பாடல் வருது. இதை இடுக்கு என்பதற்கு இவர்கள் சொல்ல டிரான்ஸ்லேஷன் துன்பம்ன்றாங்க. அது வந்து இடுக்கன் வருங்கால் நகுகன் வள்ளுவர் சொன்னதை அதை கண்ணதாசன் என்ன நினைக்கிற ஒரு கவிஞர் வந்து துன்பம் வரும் வேளைகளில் சிரிங்கன்னு ஒரு பாடலை பாடி வச்சாரு. அந்த துன்பத்துக்கு கொண்டு வந்து இடுக்குக்கு இங்கே போடுறாங்க. இடுக்குனாலே நெருக்கடி தான், இடுக்கா இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்ல, இடுக்குக்குள்ளே போய் இண்டு இடுக்கில் மாட்டாதப்பான்னு சொல்கிறோம்ல, அதை வந்து இவர் துன்பம்னு மாத்துறாங்க. இப்படி vallalar சொன்னதையே வள்ளலாருடைய பாடலிருந்து திரிப்பதும், vallalar சொல்லாத கிளைச்சாலைகள், அவர் வந்து ஆத்தரைஸ் பண்ணாத கிளைச்சாலைகளை வந்து இப்போ சர்வதேச மையத்தினுடைய ஒரு அங்கமாக இவர்கள் மாற்றி புனைந்து ஒரு திரிப்பு வேலை செய்து செய்கிறாங்க. இது எதுக்குன்னு கேட்குறேன் நான்.
இல்லை, இப்போ இது மாதிரியான விளக்கங்கள் எல்லாமே வந்து வரலாற்று திரிபுகளாக மாற்ற முயற்சி பண்றாங்க.
முழுக்க முழுக்கங்க பெருமானார் சொன்னதையே மாத்துறாங்க. இப்போ இதெல்லாம் இவங்க என்னன்னாங்க, நான் அன்னைக்கே சொன்ன பார்த்தீங்களா, பேர் வச்சுட்டாங்க, சோறு வைக்க தெரியல. சர்வதேச மையம் பேர் வச்சாச்சு, அது என்னென்ன பண்ணணுங்கிறத சொல்லாம போட்டு உருட்டு உருட்டு உருட்டுறாங்க. சர்வதேச மையம்னா என்னங்க? இப்போ ஓஷோ இன்டர்நேஷனல்
பொதுவாக வந்து ஒரு பில்டிங் ஒரு கான்ட்ராக்ட் கட்ட போகிறாங்க அப்படின்னாலே அதுக்கு என்னென்ன இங்கெங்கே என்னென்ன வரப்போகுது தெளிவாக வந்து ஒரு டயக்ராமில் தெளிவாக சொல்லிடுவாங்க.
டெண்டர் வந்து மிக தெளிவாக போட்டிருக்காங்க.
ஒரு புகைப்படம் பெரிய
மிகச்சிறந்த டெண்டரில் ஒரு டெண்டர் டாக்குமெண்ட் இருக்குது. இந்த இது சர்வதேச மையத்துக்கு 161 பக்கமே என்னமோ இன்ச்சு இன்ச்சா அகல அகலமாக சதுரஞ்ச சதுரமாக உயர உயரமாக அவங்க வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஆனால் அதில் எதுவுமே இந்த கிளைச்சாலையே இல்லை. அதில் முதன் முதலாக டெண்டர் வெளியிடப்பட்டு அந்த டெண்டர் டாக்குமெண்ட் இருக்கு இல்லைங்களா, டெண்டர் டாக்குமெண்ட்டில் என்னென்ன போர்ஷன் வரும்ல இருக்குல்ல, அதில் கிளைச்சாலைங்கிற உபசாலைகள் பேரே கிடையாது. தொடர்ந்து போராட்டங்கள் அழுத்தங்கள் கொடுத்ததுக்கு பிறகு வெறுமனே சர்வதேச மையத்தை கொண்டு போய் உள்ளே கட்டணும் அப்படின்னா அப்ஜெக்ஷன் வரும். அப்போ வள்ளலார்லேருந்து நம்ம ஒன்று இழுத்து கொண்டு வந்து அட்டாச் பண்ணி விட்டோம்னா தான் ஆகுங்கிறக்காக vallalar சொல்லாததை வந்து இது எல்லாமே vallalar சொன்ன கிளைச்சாலை உபகார சாலைன்னு இந்த 7 பில்டிங்கை கட்டிட்டு அதுக்குள்ளேயே 3.18 ஏக்கரில் சர்வதேச மையம். அப்போ இவங்க மனசாட்சிக்கு தெரிஞ்சிருச்சு, சர்வதேச மையம்னு இங்கே கட்டுறது வந்து வள்ளலாருக்கு விரோதமானது. அதனால நம்ம என்ன பண்ணலாம், சர்வதேச மையத்துக்குள்ளே இந்த கிளைச்சாலைகளை நுழைச்சி விட்டோம்னா இது vallalar சொன்ன வள்ளலாருடைய கிளைச்சாலைகள் போல வரும். கூடவே உள்ளேயே VIP guest house கட்டிக்கலாம், உள்ள ஹால் கட்டிக்கலாம், 300 டாய்லெட் கட்டிக்கலாம். ஏங்க ஞானசபை சுற்றி 300 டாய்லெட் கட்டுறதாங்க சர்வதேச மையம். டாய்லெட் கட்டுறதுக்கு வேறு இடமே இல்லையா? சுற்றி உள்ள நுழையும் போதே அவங்க இந்த ப்ராஜெக்டில் வருது, ஞானசபைக்கு நுழையும் போதே 2 பக்கம் டாய்லெட்டு, கழிப்பறை.
இதுதான் உங்கள் சர்வதேச மையமா? அப்போ இவங்களுக்கு சர்வதேச மையம் என்னங்கிற ஒரு கிளாரிட்டியே கிடையாது அப்படிங்கிறது உறுதியாயிருது. இதில் இதன் மூலமாக வந்துடுது. ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து தொடர்ந்து தொடக்கத்துலேருந்தே சொல்லுங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. இப்போ இவங்களுக்கு என்னென்னா, இது வந்து சர்வதேச மையம், இன்டர்நேஷ்னல் சென்டர் அப்படின்னாலே இப்போ எடுத்துக்காட்டாக ஓஷோ இன்டர்நேஷ்னல் சென்டர் இருக்குங்க. ஏன்னா அதுவும் ஒரு ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிறனால அதை வந்து மெய்யியல் அப்படிங்கிறனால சொல்கிறோம். புனேல இருக்குது. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அருமையான தோட்டம், கார்டன் மாதிரி இருக்கும். உள்ளே போனால் ப்ளசண்ட்டாக நீங்கள் செல்ஃபோன்லாம் தூக்கி வச்சுட்டு ரிலாக்ஸ்டாக நீங்கள் வந்து உங்கள் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கலாம். உள்ள ஒரு ரிசப்ஷன் வரவேற்பறை இருக்கும். பதிவு வரக்கூடியவங்களை பதிவு, அங்கே கேம்ப் நடத்துவாங்க. நீங்கள் போய் ஒரு வாரம், ஒரு மாத காலம் அந்த மாதிரி நீங்கள் பயிற்சி வகுப்புகளில் நீங்கள் பேக்கேஜ் மாதிரி போய் பேசலாம். அங்கே போய் பண்ணிட்டு இருந்துக்கலாம். அங்கே போய் நீங்கள் பணம் கட்டிட்டு உள்ளே போனோடனே உங்களுக்கு வந்து தங்குமிடம் உள்ளே இருக்கும். உங்கள் உணவு என்ன தேவையோ அதை கொடுத்துருவாங்க. அதன் பிறகு அது உரையாற்றுவதற்கு ஒரு அரங்கம் இருக்கும். அப்புறம் ஓஷோவுனுடைய இதெல்லாம் அவருடைய உரைகள் எல்லாம் கேட்கறதுக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் இருக்கும். அந்த வீடியோ ஹால் இருக்கும். அதன் பிறகு வந்து மெடிடேஷன் ஏதாவது தியானம் இல்லை அவங்க டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. அவங்க டான்ஸ் ஆடுறதுக்கான ஹால் இருக்கும், தியானம் பண்ணுறதுக்கு ஹால் இருக்கும். அதன் பிறகு மக்கள் ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுற கடை இருக்கும், கஃபெட்டீரியா இருக்கும், கேன்டீன் இருக்கும், இன்டர்நேஷ்னல் கொசின், மல்டி குசின் மாதிரி அவங்க எல்லாமே இருக்கும். இதுதான் இன்டர்நேஷ்னல் சென்டர். இதை vallalar மையத்துக்குள்ளே பெருவெளிக்குள்ளே போய் செய்யலாமா? மனசாட்சி இருக்கிறவன் செய்வானா?
ஆமாம், இது vallalarுடைய கான்செப்டே முற்றிலுமாக உடைக்கிற வேலை.
தலைகீழாக மாத்துறது. நீங்கள் ஒரு மாத காலத்துக்கு வந்து நீங்கள் புலால் வந்து திங்காமல் அங்கே இருந்துட்டு போயிட்டு அப்புறம் போய் சாப்பிட்டோம்னா அதுக்கு vallalarுடைய பின்பற்ற ஆகாது. இப்போ நம்ம வந்து எல்லா மதம், குறிப்பாக நீங்கள் வந்து இஸ்லாத்திலேயே வந்து ரம்ஜான் நோன்பு வந்து காலையிலிருந்து மாலை வரை எச்சிலே விழுங்காதது. அது என்னது, எதுக்காக சொல்றது? வாழ்நாள் முழுவதும் ஒருத்தர் இருக்கணுங்கிறதுக்காக சொன்னதுதான் அது. அதுதான் அது. நம்ம வந்து நம்ம உலகியல் வாழ்க்கையில் இருக்கிறனால ஆண்டுக்கு ஒரு முறையாவது இருந்து நம்ம படிப்படியாக நகர்ந்து போவோம் அப்படிங்கிறது தான். அது போல தான் இதுவும். என்ன நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருமானாருடைய எல்லா பாடல்களுமே இப்போவே ஒழுக்கத்துக்கு வாங்கடா. நீங்கள் உன்னால் முழுசாக இருக்காட்டி பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுக்கத்துக்கு வந்து இந்த பிறவிலாட்டி அடுத்த பிறவிலாவது நீ சாகா பெருநிலைக்கு அடைஞ்சிடலாம், அதுக்கு முதல் படி இதுக்கு வான்னு சொல்கிறார். அப்படி இப்படி ஒழுக்கத்தை போதிக்க வேண்டிய இடம் அது. நீங்கள் வந்து பைபிள் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமே இலவசமாக அச்சடித்து கொடுக்கப்பட்டு வருது. குர்ஆனே வந்து நம்ம நிறையா வந்து கொடுக்குறோம். பகவத்கீதை கொடுக்கப்படுது. திருவருட்பாவை நீங்கள் இலவசமாக அச்சடித்து கொடுக்கணுமா வேண்டாமா? அதுக்கு என்ன செயல் திட்டம் இருக்குது? 100 கோடி ரூபாயில் ஒரு 20 கோடி ரூபாய்க்கு நாங்கள் புத்தகங்கள் வந்து இலவசமாக அச்சடித்து கொடுக்குறோன்னு சொல்லணுமா வேண்டாமா? வரக்கூடியவங்களுக்கு வெளிநாடு, இப்போ லண்டன்லேருந்து இன்னொரு விஷயங்க, லண்டன்லேருந்து அமெரிக்காலேருந்து வரவங்களாம் சாமி கும்பிட இங்கே வரமாட்டானுங்க. அவன் எல்லா இசத்தையும் புத்திசத்துலேருந்து ஜுடாயிசம், சுஃபிசம் எல்லா இசத்தையும் போய் ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் தான் இங்கே வருவான். ஸோ இங்கே ஏதோ மரணமில்லா பெருவாழ்வு பற்றி சொல்லியிருக்காராமா vallalar அப்படின்ட்டு கேட்டு இங்கே வருவான். அவனுக்கு சொல்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு டியூட்டர் இருக்காங்களா? இப்போ தப்பு தப்பாக சொல்லி கொடுத்தீங்கன்னா காரி துப்பிட்டு போக மாட்டான். டெவலப்மெண்ட் ஹால்ன்றீங்க, அப்புறம் வந்து நீங்கள் லேர்னிங் சென்டர்ன்றீங்க, சத்தியஞான சபை சாஸ்திர சாலைன்றீங்க, அதெல்லாம் காரி துப்போனா துப்ப மாட்டானா? அப்போ உள்ள வெளியில் இருக்கிற எல்லா வெளிநாட்டுக்காரனையும் கூட்டு வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இது வேலை பண்ணுறாங்க அவங்க.
இப்போ வரலாற்றை மாற்றி எழுதுவதற்கான
இவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க. சிம்பிளான 100 கோடி ரூபாய்ங்க. 100 கோடி ரூபாயில் ஒரு அந்த இடத்துல கட்டடம் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு என்னடா பண்ணுறோம், காரணம் வந்து அழுத்தி கேட்ட உடனே இந்த மாதிரி வந்து VALLALAR இல்லாத வந்து நம்ம விட்டெழுத வந்துடுறீங்களா எக்ஸாமினேஷனில். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த விலங்கை பற்றி கூறு அப்படின்னு எழுதுன, ஆடு என்கிற விலங்கை பற்றி எழுதுனா ஒரு பள்ளிக்கூடத்து பையன், அது ஆட்டை பற்றி அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அவன் என்ன பண்ணுவான், அழகாக தென்னை மரத்தை பற்றி தெரியும், கயிறை பற்றி அவனுக்கு தெரியும். அதனால் ஒரு தென்னை மரத்தை பற்றி, இந்த தென்னை மரம் பல இளநீர் கொடுக்கக்கூடியது, தேங்காய் கொடுக்கக்கூடியது, அருமையான மரம் அப்படின்னு எழுத்து, அதுலேருந்து ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கிறது, அந்த கயிற்றினுடைய கடைசியில் கட்டப்பட்ட விலங்கிற்கு பெயர் ஆடு அப்படின்னு எழுதுனா எப்படி இருக்கும்? அதுதான் இப்போ இவங்களுக்கு இதுதான் சர்வதேச மையம். ஸோ vallalar சர்வதேச மையம்னா என்னங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாமல் உபகாரச்சாலை அந்த சாலை இந்த சாலையிலேருந்து 1867லேருந்து அந்த ஒரு தென்னை மரத்துலேருந்து கைத்தை இழுத்து கொண்டு வந்து கட்டி இதுதான் சர்வதேச மையம் அப்படின்னு ஒரு பொய்யாக புனைகிறார்கள். இதுதான் தவறுன்றோம். நீங்கள் தெளிவாகவே சொல்லுங்கள், சர்வதேச மையம் இதுதான் இந்த பர்பஸ். அப்போது பெருவழிக்குள்ளே கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஆயிரும், ரூல்ட் அவுட் ஆயிரும். அதனால தான் அந்த கிளைச்சாலை கொண்டு வந்து உள்ள நுழைக்கிறாங்க. கிளைச்சாலை பெருமானார் சொல்லாதது, அவர் ஆத்தரைஸ்டு சிக்னோட்டரியோ அவரோ சொல்லாதது. அந்த அந்த கான்செப்டே இப்போ தேவை கிடையாது. சர்வதேச மையத்துக்கு இதுக்கு எதுக்கு வைத்தியசாலை வந்து எதுக்கு, உபாசனா சாலை எதுக்கு, விவகார சாலை எதுக்கு? இது உபாசனா சாஸ்திர சம்பிரதாய வேத அப்படிங்கிறத 1867 விட்டுட்டார் அந்த வார்த்தைகளை. அதற்கு பிறகு தூய தமிழில் சுத்த சத்திய ஞான சபைன்னு வைக்கிறார் அவர் பேர், சத்திய தர்மசாலைன்னு வைக்கிறாரு, சத்திய தர்ம சங்கம்னு வைக்கிறார் அவர். அப்புறம் எதுக்கு நீங்கள் பழசை தூக்கிட்டு வர்றீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விளக்கங்கள் எல்லாமே நீதிமன்றத்தில் வாதிட்டு இருக்கிறாங்களா? ஏன்னா இப்போ vallalar தரப்பில்
வழக்கறிஞர் தரப்புல வாதிடுறாங்க. நம்ம அது வந்து அங்கே நீதிமன்ற நடவடிக்கையில் அது தனி. நம்ம சொல்கிறது இவங்க தொடக்கத்திலிருந்து இப்பவும் வந்து வெளிவந்த செய்திகள் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். அந்த மகாதேவன் ஐயா கொடுத்த அந்த டே ஆர்டர், டெய்லி ஆர்டர்னு சொல்லுவாங்க, அதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது தமிழ்நாடு அரசு முன்வைத்திருக்கக்கூடிய அல்லது தமிழ்நாடு அரசுக்கு தவறான தகவல்களை கொடுத்து, இந்து சமய அறநிலையத்துறைக்கு தவறான தகவல்களை கொடுத்து யாரோ ஒரு குழு வந்து மீண்டும் மீண்டும் இதை வந்து திமுக அரசுக்கு அவப்பெயரை உண்டாக்குகிறது, இந்து சமய அறநிலையத்துறைக்கு அவப்பெயரை உண்டாக்குகிறது. இது தெரியவே இல்லை நமக்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கே அப்படிங்கிறது நமக்கு வருத்தமாக இருக்குது. இவ்வளோ தூரம் நான் படித்து படித்து சொல்கிறது அவங்க மேலே உள்ள வன்மத்தினால இல்லை. நமக்கு என்ன வன்மம் இருக்குது? அவங்ககிட்ட போய் நம்ம வந்து கைகட்டியாக நின்று காசு கேட்க போகிறோம் கிடையாது. அப்போ நம்ம வந்து தொடக்கத்திலேருந்து சொல்கிறது இது ஒரு பிழை இருக்குது, தவறு தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஒரு தவறை மறைக்கிறதுக்கு பல தவறுகள் பண்ணுறாங்க. சர்வதேச மையம்ங்கிறது உள்ள கட்டணுங்கிற முடிவு வந்து தவறுன்னு சொல்லியாச்சு. அந்த தவறை மறைக்கிறதுக்கு கிளைச்சாலையை கொண்டு வர்றாங்க. கிளைச்சாலைகளை பூரா கொண்டு வந்து vallalar சொன்னதை போல தவறு மேலே தவறு செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து எப்பொழுது இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இது அரசுக்கு வந்து ஒரு கெட்ட பெயர் தான் உண்டாகும்னு சொல்கிறோம். அதைத்தான் நம்ம வந்து மன்றாடி நம்ம கேட்டுக்கிறோமே தவிர நம்ம சண்டையெல்லாம் போடல அவங்ககிட்ட நம்ம. இதுதான் என்னுடைய பின்னணி.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.